செல்லியின் சிந்தனையோடு உரையாடல் கலை இலக்கிய அமைப்பின் 7வது நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக திருச்சியை தவிர்த்து தமிழகம் எங்கும் இருந்து பல மாவட்டங்களில் இருந்து இரவு புறப்பட்டு காலையில் வந்தவர்கள், காலையில் புறப்பட்டு மதியத்திற்கு மேல் வந்தவர்கள் இந்த அரங்கிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த விழாவின் மீது கொண்ட பிரியம், இன்னொன்று பிரியத்தின் மீது கொண்ட பிரியம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கைத்தட்ட வேண்டும் என்று நான் சொல்ல முடியாது. ஆனால் நல்ல செய்திகளை சொல்லும் பொழுது நீங்கள் கைத்தட்டுவது நல்லது. இன்னொன்று, திருவிவிலியத்திலே இந்த வசனத்தையும் சேர்த்து கொள்ளலாம். கரங்கள் உள்ளவர்கள் கைதட்ட கடவர். ஆகவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கவிஞர்கள், பேராசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், உங்கள் அனைவரையும் உரையாடல் கலை இலக்கிய அமைப்பின் சார்பாக உங்களை வரவேற்பதோடு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றுதான் பிரியம் அவர்களை சந்திக்கிறேன். பிடித்தவர்களின் படைப்புகளை சேகரித்து புத்தகமாக வெளியிட்டு விழா நடத்துவதில் எனக்கு பெரிய உடன்பாடில்லை. பூபாலம் என்று ஒரு பதிப்பகம் நடத்துகிறேன். அதில் தன்முனையை வளர்த்துச் செல்லும் நிலம் என்ற நூல் 65வது நூல். இந்த 65 நூல்களில் 35 நூல்கள் ஒரு படைப்பாளியின் முதல் நூல். அவர் திறமைசாலியா, அவர் படைப்பு வீரியம் மிக்கதா என்றெல்லாம் பார்த்து அச்சிடக்கூடிய வெளியிடக்கூடிய பதிப்பகங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படைப்பை ஒரு படைப்பாளன் முதலில் அச்சில் பார்க்க வேண்டும், புத்தகமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்த படைப்பாளிகள் 35 பேர்களினுடைய படைப்பை தான் முதலில் பூபாலம் பதிப்பகம் வெளியிட்டது. அதற்கு பிறகுதான் இரண்டாவது தொகுப்பு, மூன்றாவது தொகுப்பு போட்டவர்களினுடைய புத்தகமெல்லாம் இதிலே வெளிவந்தது. அந்த வகையில் எனக்கும் கவிஞர் அம்சப்பிரியாவுக்குமான தொடர்பு, நட்பு என்பது ஒரு 25 ஆண்டு காலத்தை கடந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சூரியன் சந்திரனை போல இந்த மேடையில் இரண்டு ஆளுமைகள் இருக்கிறார்கள். ஒன்று பிரியம், இன்னொன்று அம்சப்பிரியா. இவர்களை பற்றி, இவர்கள் படைப்புகளை பற்றி நான் விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்க வந்திருக்க அனைவருமே படைப்பாளிகள். அவரின் படைப்புகளையும் அவர்களின் தனித்தன்மைகளையும் அறிந்தவர்கள் என்ற வகையில் அவர்களை தனித்தனியாக, அவர்களின் படைப்புகளை தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது, அவரின் படைப்பில் ஏதேனும் ஒரு படைப்பை பூபாலம் பதிப்பகத்தில் வெளியிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதை அவரிடம் நான் ஒரு முறை சொன்னேன். சொல்லும் பொழுதுதான் அவர், நான் உங்களிடம் கவிதைகளை கொடுக்கிறேன், அதில் நமது நட்பை கடந்து, நமது பழக்க வழக்கத்தை கடந்து, உறவை கடந்து நீங்கள் தேர்வு செய்யுங்கள், நல்ல படைப்புகளை தேர்வு செய்து அதை புத்தகமாக வெளியிடுங்கள் என்று சொன்னார். அதே போல் என்னிடம் அவர் கொடுத்தது 250 கவிதை. நான் முன்பே சொன்னேன், தமிழகத்தினுடைய 2 ஆளுமைகள், அதில் ஒன்று அம்சப்பிரியா என்று. அப்படி ஒன்றான அம்சப்பிரியாவின் 250 கவிதையில் 96 கவிதையை மட்டும்தான் தேர்வு செய்தோம். 96 கவிதைகளை தேர்வு செய்துதான் தானியங்களை உதிர்க்கும் சுவர் நூலை கொண்டு வந்தோம். அந்த தானியங்களை உதிர்க்கும் நூல் சுவர் என்ற நூலை கொண்டு வருவதற்கு இன்னொரு அடிப்படை காரணம் என்னவென்றால், அது முழுக்க முழுக்க இயற்கையை பாடுகிற பாக்களாகவே இருக்கும் அந்த நூல். நீங்க அந்த கவிதைக்குள் போய் வாசிக்கும் பொழுது தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அது நிலத்தை குறித்து சொல்லும், சமதளங்களை குறித்து சொல்லும், திடீரென்று மலையை குறித்து சொல்லும், பறவையை குறித்து சொல்லும். இப்படி அந்த முழுக்க 96 பக்கங்களிலும் ஏதேனும் 5 நிலங்களில் ஏதேனும் ஒரு நிலத்தை பற்றியே சொல்லும், மிக மென்மையாக சொல்லும். அவர் எழுத்து மிக மிக மென்மையானது, மென்மையாக இருக்கும். அதை படித்து புரிந்து கொள்வது ரொம்ப மிகவும் எளிது. அப்படி ஒரு புத்தகம் வந்தது. அதை இதே திருச்சியில்தான் அந்த புத்தகத்தை கலைக்காவேரி கல்லூரியிலே வெளியிட்டோம். சில மாணவர்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பு பெற்றது. அந்த நூலை குறித்து கவிஞர் கோ. பாரதி மோகன் அவர்கள் நூலை குறித்து விரிவாக பேசினார். சரி, அந்த படைப்பிற்கும் பிரியம் அவர்கள் எழுதிய தன்முனையை வளர்த்து செல்லும் நிலம் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்றால், ஒரு படைப்பை எழுதிய பிறகு அந்த படைப்பை குறித்து ஒருவன் விவரித்து சொல்ல வேண்டுமா என்றால் அது வகுப்பறையில் சொல்லலாம். வகுப்பறையில் சொல்வதற்கு மாணவர்களுக்காக அதை நாம் விளக்கி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் விளக்கி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்றால், அந்த கவிதை தான், அம்சப்பிரியாவின் கவிதை தான் படிக்கும் பொழுதே மிக எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் இருக்கிறதே, அதை ஏன் மீண்டும் வகுப்பில் போய் அதை விளக்கி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்று கேட்டால் தேவை இருக்கிறது. ஏன் என்றால் அவன் வளரக்கூடிய இடத்தில் இருக்கிறான் மாணவன். அதில் படைப்பாளியாகவும் இருப்பான், அதில் விமர்சகனாகவும் இருப்பான், எழுத்தாளராகவும் நாளை வருவான். அவனுக்கு அந்த எளிமையான படைப்பையும் மிக தெளிவாக விளக்கும் பொழுது அவன் ஒரு படைப்பாளியாக மாறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதற்காக தான் அவரின் படைப்பை திரும்பவும் விளக்கி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் சொன்னேன். சரி, அது போன்ற தமிழகத்தில் வேறு ஏதேனும் புத்தகங்கள் வந்து அந்த புத்தகங்களை விளக்கி சொல்வதற்கு இன்னொரு புத்தகத்தும் இன்னொரு எழுத்தாளரால் எழுதப்பட்டிருக்கிறதா என்றால் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அது நடந்திருக்கிறது.
எப்படி நடந்தது, யார் அதை நிகழ்த்தியது என்றால், தமிழகத்தில் இலக்கிய சூழல் மாறிக்கொண்டே, கால் நூற்றாண்டுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது கைப்பு, புதுக்கவிதை, நவீனம், சென்றிவு, பின் நவீனத்துவம் இப்படி பல வடிவங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கையில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பால்வீதி என்று ஒரு நூல் எழுதினார். பால்வீதியை நான் அப்போ வந்தப்போ வாங்கி படித்தேன். அப்பையும் எனக்கு புரிஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் புரிந்து கொண்டது சரியா என்பதை இப்போது வாசிக்கும் பொழுது தவறாக இருந்தது. ஏன்னா அன்றைய எனது வாசிப்பு தளத்திற்கு மட்டும்தான் அதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்றைக்கு வாசிக்கும் பொழுதுதான் அதோட உண்மைத்தன்மை, அவர் எந்த பாதைக்கு நம்மளை அழைத்து செல்கிறார், எந்த மார்க்கத்தை பற்றி நமக்கு அடையாளப்படுத்துகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அப்படி ஒரு சிக்கல் இருப்பதை தொடர்ந்து அப்துல் ரஹ்மானிடம் படைப்பாளர்கள், நண்பர்கள், நம்மளை போன்றவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்த பிறகுதான் அவர் என்ன செய்தார் என்றால், அது கவிதை நூல். புதிதாக அந்த வடிவத்தை அப்துல் ரஹ்மான் தமிழுக்கு அடையாளப்படுத்தினார். அந்த பால்வீதி கவிதை நூலை பிறகு எளிமையாக எல்லோருக்கும் கடத்த வேண்டும் என்பதற்காக மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்ற ஒரு நூலை, கட்டுரை நூலை எழுதினார். மிக பிரமாதமாக இருக்கும், நீங்களெல்லாம் வாசித்திருப்பீர்கள் அந்த நூலை. அந்த வகையில்தான் தன்முனையை வளர்த்து செல்லும் இந்த நூல் அம்சப்பிரியா அவர்களின் கவிதைகளை, அதுவும் எல்லா கவிதைகளையும் விளக்கி எழுதக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் பிரியம். இருப்பினும் மிகவும் பாதித்த ஒவ்வொரு கவிதைகளாக அவர் எழுதி அம்சப்பிரியாவுக்கு அனுப்பி கொண்டே இருந்திருக்கிறார். அவர் ஒரு முறை இதை எனக்கு வாசித்து பாருங்கள் அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சார். நானும் வாசித்தேன். நானும் வாசிக்கிறேன். ஒரு கவிதையை எடுத்துக்கொண்டு இத்தனை பக்கம் இப்படி விளக்கி எழுத முடியுமா? யார் அந்த பிரியம்? பிரியத்தை அதுவரை எனக்கு தெரியாது. யார் அந்த பிரியம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் என்பது அந்த அவர் எழுதிய தொடரை படித்த பிறகுதான் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் அவரை சந்திக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். அப்புறம் அந்த புத்தகத்தை நானே வெளியிட போகிறேன், நானே அச்சிட்டு வெளியிட போகிறேன் என்ற போது எனக்கு ஒரு மாபெரிய சந்தோஷம் இருந்தது. அதற்கு பிறகு அந்த படைப்பை பார்த்து விட்டு அதை அச்சிடலாம் என்று முடிவு பண்ணேன். சரி, அது கவிஞர் பிரியத்திற்கு அது முதல் நூலா? இப்படி படைத்து உருவாக்கிய கவிதையிலிருந்து ஒரு விளக்கத்தை சொல்லி வந்து வரக்கூடிய இது அவருக்கு முதலாவது நூலா என்றால் இல்லை. அவர் தமிழகத்தில் நிறைய படைப்பாளிகளை, நீங்கள் பிரதானமாக சொல்லக்கூடிய, முக்கியமாக கருதக்கூடிய நட்சத்திர படைப்பாளராக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வரிசையில் உள்ளவர்களின் படைப்புகளை அவர் மிக மிக தேர்வு செய்து அந்த கவிதைகளை எடுத்து அதை குறித்தும் அது போன்ற நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அவரோடு நெருக்கமாக இருப்பவர்கள் அவரை அறிந்திருப்பீர்கள், அவரின் படைப்புகளை அறிந்திருப்பீர்கள். ஏனென்றால் நாம் அதை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிலங்களை குறித்து அவர் சொல்லும் பொழுது கவிதையை படித்ததை விட மிக அற்புதமாக அந்த ஒரு விளக்கும் விதம் என்பது சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த தானியங்களை உதிர்க்கும் சுவர்ல எடுத்த உடனே ஒரு சமையல், ஒரு உணவு குறித்த கவிதை தான் முதல்ல இருக்கும். அந்த கவிதைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அது 10வது பாட திட்டத்துல பாடநூல்ல இருக்கு. அதனால உணவு சரியாக சமைத்து கொடுக்கிறோம் என்பது சிறப்பு தான். நல்லா சமைக்க தெரிந்தவர் தான் அம்சப்பிரியா, இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நல்ல சமையலை பரிமாறுபவன் நல்ல உபசரிப்போடு பரிமாறினான் என்றால் அது இன்னும் சுவையாக கூடுதல் சுவையை தரும் என்பதுதான் இந்த சமூகத்தின் பண்பு. அவர் பரிமாறியதில் தான் நான் நிறைய சாப்பிட்டேன், வயிறு முட்டை சாப்பிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கடையில் சாப்பிட்டாலும் கூட அவன் இன்னும் நல்லா சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு அவன் பணிந்து ஒரு உபசரிப்போடு அன்போடு அதை பரிமாறும் பொழுது நான் நிறைய ருசிக்க முடிந்தது, சாப்பிட முடிந்தது என்று இயல்பான நாமளே சொல்லிக் கொள்வது உண்டு. அந்த வகையில் நல்ல சமைப்பாளன் அம்சப்பிரியா என்றால் நல்ல பரிமாறக்கூடியவர் பிரியம் என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த வகையில்தான் இந்த நூல் வந்திருக்கிறது. தன்முனையை வளர்த்து செல்லும் நிலம் என்ற நூல் வந்திருக்குது. அதுல அப்படியே வரிசையா சொல்லிட்டு வர்றாரு. ஒண்ணு தெரியுங்களா, இந்த நாட்டின் மீது இந்த பூமி பந்திலேயே எதை குறித்து அதிக ஒரு போர் நடந்திருக்கு, எதை குறித்து அதிக ஒரு வன்முறை நடந்திருக்கு, ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்குமான சண்டை எதை குறித்து நடந்திருக்குன்னா நிலத்தை குறித்து தான் நடந்திருக்கு, நிலத்தின் வளங்களை குறித்து தான் நடந்திருக்கு. நாம் வரலாற்றிலே நிறைய வரலாற்று நெடுக நாம் அதை வாசித்திருப்போம், நல்லாவே நமக்கு தெரியும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒண்ணுமே இல்லைங்க, இன்னைக்கு நிலத்தையும் மலைகளையும் இயற்கையையும் மரங்களையும் பறவைகளையும் பாடிக்கொண்டிருக்கிற அம்சப்பிரியா, அதை எழுதி கொண்டிருக்கிற பிரியத்தை தாண்டி ஒண்ணுமே இல்லை. ஒரு சுற்றுலாவுக்கு சென்ற காஷ்மீர்ல ஒரு சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் 28 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஒரு பள்ளத்தாக்கில் இன்று மனிதன் ஒரு இயற்கை ஒரு சுற்றுலா தலத்திற்கு சென்று சுற்றி பார்க்க கூட சுதந்திரம் இல்லாத மண்ணில் உலகில் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் மனிதர்களே சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இல்லா உலகத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் இருவரும் இயற்கையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கையின் மீது நமக்கு எப்படி ஈர்ப்பு வர வேண்டும், நேசம் வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, தரைத்தளத்தில் இருப்பவர்களை விட மலைப்பகுதியில் இருப்பவர்களுக்கு, மலைப்பகுதியில் இருப்பவர் மீது தரைப்பகுதியில் இருப்பவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா அக்கறைக்கு பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சை என்று சொல்வது போல அங்கிருந்தா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு. அவர்களுக்கு தரைத்தளத்தின் மீது, மலையில் இருப்பவர்களுக்கு தரைத்தளத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த வகையில் மலை சார்ந்த பகுதியில் இருப்பவர் அம்சப்பிரியா.
தரை சமதளத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் வாழக்கூடிய ஒரு பிரியம். ஆகவே எப்போதுமே உச்சியை நோக்கிய ஒரு பிரியம் இருக்கத்தான் செய்கிறது, உச்சிக்கு தரையை நோக்கிய ஒரு பிரியம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் தான் இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இன்றிலிருந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு மணிப்பூரிலே ஒரு பேருந்து நிலையத்தில், இது நீங்கள் அறிந்த சம்பவம் தான், இருப்பினும் அதை இயற்கையோடு தொடர்புடையவை என்பதற்காக நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்றிலிருந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பு மணிப்பூரிலேயே இம்பாலா என்னும் இடத்திலே ஒரு பேருந்து நிலையத்தில் 10 பேர் இந்திய அரசு இராணுவ படையினரால் ஒரே நிமிடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது அன்றைய காலங்களில் இருந்த வாசித்தவர்களுக்கு நன்கு தெரியும். ஏன் அவங்க சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, எதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அன்று அந்த 10 பேர் கேட்டு கேள்வி இல்லாமல் ஒரு குருவி, காக்கா குருவியை போல் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கும் இன்று காஷ்மீரிலே 28 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இந்த இரண்டு சூடுமே பள்ளத்தாக்கில் தான் நடந்தது. இந்த இரண்டு சூடுமே மனித வளங்களை தாண்டி இயற்கை வளங்களுக்காகத்தான் நடந்தது. இந்த இரண்டு சூடுமே அரசு சம்பந்தப்பட்ட துப்பாக்கி சூடுகளாகத்தான் நடந்தது. அதை பார்த்த அந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களை பார்த்து, அதுவும் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது அவர் கையால் விருது வாங்கிய ஒரு 18 வயது இளைஞனும் அன்று அந்த பேருந்து நிலையத்தில் சுட்டு கொல்லப்பட்டான், இறந்து போனான். இதை பார்த்து எல்லோரும் படபடத்து போகவில்லை. நாம் இங்கே 50 பேர் அமர்ந்திருக்கிறோம் என்றால் காஷ்மீர் படுகொலையை பார்த்து எவ்வளோ நேரம் படபடத்திருப்போம், அதுக்கப்புறம் சாப்பிடாம இருந்திருப்போமா? அதையே துக்கத்திலே இன்று வரை இருக்கிறோம். அதையும் ஒரு செய்தி போல்தான் நாம் கடந்து போயிருப்போம். அதே போல்தான் இம்பாலாவில் மணிப்பூரிலேயே அந்த படுகொலை நடந்த போதும் கடந்து போனார்கள். ஆனால் எல்லோரும் கடந்து போகும் பொழுது மண்ணையும் மக்களையும் நேசிப்பவனால் கடந்து போக முடியாது. கடந்து போக முடியாமல் ஒருவன் அதை தடுப்பதற்கு, அரசை கண்டிப்பதற்கு ஒரு முயற்சியை எடுத்தான். அந்த முயற்சியை இறுதியாக சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இந்த நூலிலே அவர் பிரியம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், கவிதையின் ஊடு நாம் நண்பர்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இயல்பாக அவன் நாகரிகமாக உட்காரவில்லை என்றால், அவன் நாகரிகமாக ஒரு தேநீர் கோப்பையை அறிந்துவிட்டு வைக்கவில்லை என்றால், நடக்கும் பொழுது ஒரு ஒழுங்காக நடக்கவில்லை என்றால், அவனை பார்த்து நாம் சொல்வதெல்லாம் காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். ஏண்டா கிராமத்துக்காரன் மாதிரி நடந்துக்கிற, காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அந்த வார்த்தையை இதில் பிரியம் அவர்கள் ஒப்பிட்டிருக்கிறார். சரி, காட்டு மிராண்டின்னா என்ன? காட்டு மிராண்டிக்கும் அந்த செயலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இவன் உடை அணிந்து கொண்டு அவன் ஒரு புட்டின் அளவுக்கு நடக்கிறான் என்பதற்காக அவன் காட்டு மிராண்டி அல்ல அப்படின்னு இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். அவன் உடை அலங்காரமாக இருக்கலாம், இன்றைய நாகரிகத்துக்கு தகுந்தாற் போல் இருக்கலாமே தவிர அவன் மனதுக்குள் தான் காட்டுமிராண்டித்தனங்கள் அதிகம் இருக்கிறது. ஆனால் காட்டுமிராண்டி என்று சொல்லக்கூடிய பழங்குடிகள் தான் இந்த இயற்கையை பேணி பாதுகாக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த இயற்கைக்கு எந்த இடையூறும் செய்யாமல் இந்த இயற்கையை இயற்கையின்படியே வளர விடுகிறார்கள். இந்த மரமும் மண்ணும் வளர்வதற்கு பழங்குடிகள் தான் மாபெரிய காரணிகளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நிலம் நிலம் என்ற நூலிலே பிரியம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதாலே எனக்கும் நிலத்துக்கும் நிறைய நெருக்கம் இருக்கிறது. எங்க அப்பாவுக்கு மண்ணை பண்படுத்துவது வேலை என்றால் எனக்கு மக்களை பண்படுத்துவது வேலை. இது இரண்டையும் தான், மண்ணையும் மக்களையும் பண்படுத்தும் வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் என்பதால் அவர் எழுதியிருந்தது இந்த மண் சார்ந்த படைப்பு என்பதாலும் அம்சப்பிரியா அவர்கள் இந்த இயற்கையை பாடியதாலும் தான் எங்களுக்குள் ஒரு நட்பு ஏற்பட்டது. இந்த நூல் வருவதற்கு அடிப்படையான காரணமாக இருந்தது. சரி, காட்டுமிராண்டி என்பவன் இந்த இயற்கையை கெடுப்பவன், இயற்கையை புரிந்து கொள்ளாதவன், இயற்கைக்கு இடையூறு செய்பவன். சரி, அந்த பழங்குடிகள் இயற்கைக்கு இடையூறு செய்கிறவர்களாக இருக்காங்க. நீங்க பாருங்க, இந்த நகரத்தில் இல்ல, தமிழகத்தில் எந்த நகரத்திற்கு சென்றாலும் பாலித்தீன் இல்லாத இடம் இருக்கிறதா? அசுத்தம் இல்லாத இடம் இருக்கிறதா? இங்கு எல்லோருமே ஒப்பனை செய்து கொள்ளும் இடத்தில் தான் ஒப்பனை செய்து கொள்கிறார்களா? இங்கு இருக்கிறவர்கள் எல்லோருமே கழிவறையில் தான் கழிக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் ஒரு ஆதிவாசி பழங்குடி அப்படி செய்யறானா? அவன் ஒரு மரத்தை பார்த்து வணங்குகிறான், ஒரு புல்லை பார்த்து வணங்குகிறான், ஒரு பனியை பார்த்து வணங்குகிறான். அவன் மட்டும்தான் இயற்கையோடு இருக்கிறான். இன்று மலைகள் பாதுகாப்பாக இருக்கிறதே அவர்களால் தான் இருக்கிறார்கள், அவர்களால் தான் இன்று நாம் ரசிக்கக்கூடிய இயற்கை இருக்கிறது என்பதை பிரியம்மா மிக அழகாக ஆணித்தரமாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துக்கு போவையில தாங்க பலகையே போட்டிருக்கான். நீங்க ஏதாவது தண்ணி பாட்டில் கொண்டு போறீங்களா, மது பாட்டில் கொண்டு போறீங்களா, இதெல்லாம் அங்க அலௌடு கிடையாது, அங்க உள்ள விட மாட்டான்னு செக் போஸ்ட்ல மறிக்கிறான். இங்க எங்கேயாவது கொண்டுட்டு போங்க பார்ப்போம். இங்க கொண்டுட்டு போனா உங்களை யாருமே கேட்க மாட்டாங்க. நீங்க வாங்கிட்டு போறதே ஜென்டிலா கேரி பேக்கோட தான் போவீங்க. அதை ஒரு நாகரிக பையாக தான் நீங்க எடுத்துட்டு போவீங்க. ஆனால் அந்த நாகரிக பையை நீங்கள் அந்த மண்ணிலே அந்த மலையிலே கொண்டே செல்ல முடியாது. அப்ப அவன் இந்த இயற்கையை பாதுகாக்கிறானா, அந்த மலையை பாதுகாக்கிறானா, அந்த பழங்குடி பாதுகாக்கிறானா, நாம் பாதுகாக்கிறோமா என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழ வேண்டும். நாம் தான் இயற்கைக்கு இடையூறாக இருக்கிறோம், நாம் தான் இந்த இயற்கைக்கு தடையாக இருக்கிறோம். ஆனால் பழங்குடிகள் இந்த இயற்கையை பேணி வளர்ப்பவர்களாகவும் பாதுகாப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே பழங்குடிகளை காட்டுமிராண்டி என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இந்த நூலிலே மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். எனவே இந்த நூலை இரண்டு நூலையுமே நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும். இன்னொன்று என்னவென்றால், தானியங்களை உதிர்க்கும் சுவர் 150 ரூபாய், தன்முனையை வளர்த்து செல்லும் நிலம் 35 ரூபாய். இந்த இரண்டு நூல்களும் நீங்கள் பெற்றுக்கொண்டால் 150 ரூபாய்க்கு இங்கு கொடுப்பார்கள். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இயற்கையை நேசிக்க இதைவிட ஒரு வழி, இதைவிட ஒரு பொக்கிஷம் வேறு எங்கும் உங்களை அழைத்து உங்கள் கையில் கொடுப்பதற்கான வாய்ப்பு இங்கேயே அமைந்திருக்கிறது. அதை நீங்களெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கூடுதலாக இது தலைமை உரை என்பதற்காக ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்விலே, இந்த அரங்கிலே தமிழகத்திலிருந்து பல மாவட்டத்திலிருந்து பயணம் செய்து இந்த ஒரு மணி நேர நிகழ்விற்கு 6-7 மணி நேரத்தை செலவிட்டு இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே இங்கு நூலை எழுதியவரை விட, சிறப்பு பேச்சாளர்களை விட, பேச்சாளர்களின் நேரம் மிக முக்கியமானது என்று கருதுபவர்களின் மத்தியில் இங்கே வந்து அமர்ந்து இந்த நிகழ்வை வாசகர்களாக இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களின் நேரமும் மிக முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு இங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் முத்தாய்ப்பாக உங்களோடு உரையாடுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.